வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யுத்த காலத்தில் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்றவர்கள் தொடர்பில் அரசாங்கத்தின் அதிரடி முடிவு. பிரதமர் பதவியில் மாற்றமா? உண்மையை வெளியிட்ட அமைச்சர் நளிந்த ஜெயதீச. தமிழ் சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதி, சபையில் பொங்கி எழுந்த Sridharan. செங்கலடி பிரதேச சபையின் தவிசாளர் பதவியில் இழுபறி, தமிழரசு கட்சிக்குள் குத்துவெட்டு. தாமதமின்றி நாட்டுக்கு அறிவியுங்கள், அரசை வலியுறுத்தும் மொட்டு. பெயர் மாற்றம் செய்யப்படும் ஆனையிறவு உப்பு. பகிடிவதையால் ஆற்றில் குதித்த மாணவி, அதிரடியாக கைது செய்யப்பட்ட 4 மாணவர்கள். 6000 உக்ரைன் படையினரின் உடல்களை ஒப்படைக்க தயாராகும் ரஷ்யா, ஜெலன்ஸ்கி விடுத்த அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யுத்த காலத்தில் இலங்கையிலிருந்து தப்பிச் சென்றுள்ள இந்தியாவில் அகதிகளாக தங்கியிருப்பவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு உள்ள தடைகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையை எடுப்பதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்களை திருத்துவதற்கு தற்போது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. யுத்த காலத்தில் வடக்கில் வாழ்ந்த மக்களின் ஒரு தொகுதியினர் பாதுகாப்பு தேடி இந்தியாவின் தமிழ்நாட்டிற்கு தப்பிச் சென்றனர். அவர்கள் தற்போது இந்தியாவில் உள்ள அகதிகள் முகாம்களில் வாழ்கின்றார்கள். அவர்கள் மீண்டும் இலங்கைக்கு வருவதற்கு குடிவரவு மற்றும் குடியகல்வு சட்டங்கள் தடையாக இருப்பதால் அந்த சட்டங்களை திருத்துவதற்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இதற்காக விரைவில் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை சமர்ப்பித்து அனுமதி பெறப்படவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் பதவியில் மாற்றம் அல்லது அமைச்சரவை மறுசீரமைப்புக்கான செய்திகளை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜெயதிச நிராகரித்துள்ளார். என்னை அல்லது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை பிரதமராக நியமிக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை. இவை முற்றிலும் பொய்யானவை. பிரதமரை மாற்றவோ அல்லது அமைச்சரவையை மாற்றவோ எந்தவிதமான கலந்துரையாடல்களும் அல்லது யோசனைகளும் அரசாங்கத்தில் இடம்பெறவில்லை. மேலும் இத்தகைய வதந்திகளை எதிர்க்கட்சிகள் பரப்பியிருக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இலங்கை ஜேர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் வளப்பற்றாக்குறைகளுடனேயே தொடர்ச்சியாக இயங்கி வருகின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் Sridharan தெரிவித்துள்ளார். யாரை இலக்கு வைத்து இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டதோ அவர்களை நிராகரித்துவிட்டு வேறு பிரதேசத்தை சேர்ந்தவர்களே இந்த நிறுவனத்தின் மூலம் தொழிற்கல்வியை நுகரக்கூடிய சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. இம்மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு உத்தியோகத்தர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படாமையும் இந்த நிறுவனத்தின் பின்னடைவிற்கு ஒரு காரணமாகும். உள்ளக முரண்பாடுகள் இன ரீதியான முரண்பாடுகளாக மடைமாற்றப்பட்டு CGTTIயில் நியமிக்கப்பட்ட ஆசிரியர் ஒருவரால் தமிழ் மாணவர்கள் மூர்க்கத்தனமாக தாக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சியில் அமைக்கப்பட்டுள்ள இலங்கை ஜேர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் இன்று வரை இலங்கை அரசாங்க வர்த்தமானி மூலம் அங்கீகரிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபை தவிசாளராக யாரை தெரிவு செய்வது என்பதில் தமிழரசு கட்சிக்குள் இழுபறி நிலை ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலையில் மட்டக்களப்பு ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபையின் தவிசாளராக யாரை நியமிப்பது என்பது தொடர்பாக இன்றைய தினம் மட்டக்களப்பில் நடைபெற்ற தமிழரசுக் கட்சியின் மாவட்ட கிளை கூட்டத்தில் கலந்தாலோசிக்கப்பட்டுள்ளது. செங்கலடி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி 13 ஆசனங்களை கைப்பற்றியுள்ள நிலையில் ஆட்சி அமைப்பதற்கு இன்னும் 5 ஆசனங்கள் தேவைப்படுகின்றது. ஏற்கனவே இலங்கை தமிழரசுக் கட்சியின் தவிசாளர்களாக முரளி மற்றும் நிலாந்தனை கட்சி தெரிவு செய்துள்ள நிலையில் இருவரில் யாருக்கு ஏனைய கட்சிகளின் பெரும்பான்மை ஆதரவு இருக்கின்றதோ அவரை தவிசாளராக தெரிவு செய்வதற்கு கட்சியின் உயர்மட்ட குழு ஏற்கனவே தீர்மானித்திருந்தது. அதற்கமைய கடந்த 31ஆம் தேதி தனக்கான பெரும்பான்மை ஆதரவை முரளியால் காட்ட முடியாமல் போன நிலையில் நிலாந்தன் தனக்கான பெரும்பான்மை ஆதரவை கட்சியின் உயர்மட்ட குழுவுக்கு காட்டியிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் நேற்றைய தினம் நடைபெற்ற தமிழரசுக் கட்சியின் மாவட்ட கிளை கூட்டத்தில் முரளிக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்குவதற்காக தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி முரளி எதிர்வரும் 10ஆம் தேதிக்கு முன்னர் தனக்கான பெரும்பான்மை ஆதரவை எழுத்து மூலம் கட்சியின் உயர்மட்ட குழுவுக்கு காட்ட வேண்டும் என்றும், அவ்வாறு காட்ட தவறினால் ஏற்கனவே தனக்கான பெரும்பான்மை ஆதரவை காட்டியுள்ள நிலாந்தனை கட்சி தவிசாளராக முன்னிறுத்தும் என தீர்மானித்துள்ளார். பிரதமர் பதவியில் மாற்றம் வருமா வராதா என்பதையும், அமைச்சரவை மறுசீரமைக்கப்படுமா அல்லது இல்லையா என்பதையும் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இது விடயத்தில் தாமதம் நிலவக்கூடாது. அறிவிப்பை வெளியிட்டால்தான் அரசியல் ஸ்திரத்தன்மை ஏற்படும் என பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. பிரதமர் பதவி மற்றும் அமைச்சரவையில் மாற்றம் வரவுள்ளது என தகவல்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகின்றன. இப்படியான தகவல்கள் இலங்கை போன்ற நாடுகளுக்கு பாதக விளைவுகளையே ஏற்படுத்தும். ஏனெனில் அரசியல் ஸ்திரமற்ற தன்மை நிலவும் நாடொன்றுக்கு முதலீட்டாளர்கள் வரமாட்டார்கள். உள்நாட்டு முதலீட்டாளர்களும் புதிய முதலீடுகளை செய்ய முன்வரமாட்டார்கள். எனவே பிரதமர் பதவியில் மாற்றம் வருமா அல்லது இல்லையா என்பதை ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டுமென அவர் தெரிவித்துள்ளார். யாழில் அமைந்துள்ள ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பை ஆனையிறவு உப்பு என பெயரிடப்பட்டு நாட்டில் சந்தைப்படுத்தப்படும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேட்ட கேள்விக்கு இன்று நாடாளுமன்றத்தில் பதிலளிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். மேலும் வடக்கில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு முன்னர் ரஜ உப்பு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதனால் நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். சில காரணங்களுக்காக இந்த நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினவாதத்தை உருவாக்க தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையிலேயே ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி செய்யப்படும் உப்பை ஆனையிறவு உப்பு என பெயரிடப்பட்டு நாட்டில் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். குளியாப்பிட்டி தொழில்நுட்ப கல்லூரியின் மாணவியொருவருக்கு பகிடிவதை கொடுக்கப்பட்ட சம்பவத்தில் 4 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குளியாப்பிட்டி தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் வருட மாணவியொருவர் நேற்று ஆற்றில் குதித்து தவறான முடிவெடுக்க முயன்றுள்ளார். இதன்போது அருகில் இருந்த சிலரால் குறித்த மாணவி மீட்கப்பட்டு குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் பகிடிவதை கொடுக்கப்பட்ட சம்பவத்தால் அவர் தவறான முடிவெடுக்க முயன்றது தெரிய வந்துள்ளது. மேலும் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட காவல்துறையினர் தொழில்நுட்ப கல்லூரியின் 4 மாணவர்களை கைது செய்துள்ளனர். குறித்த மாணவிக்கு பகிடிவதை வழங்கிய சம்பவம் தொடர்பாக இந்த மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் குளியாப்பிட்டி காவல்துறையினர் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ரஷ்யா உக்ரைனுக்கு திருப்பி அனுப்ப விரும்பும் 6000 வீரர்களின் உடல்களில் 15% மட்டுமே அடையாளம் காணப்பட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். எங்கள் வீழ்ந்த வீரர்களின் உடல்களை ஒப்படைக்க ரஷ்யர்கள் தயாராக இருப்பதாக கூறியுள்ளனர். ஆனால் இந்த பிரச்சனையை மிகவும் கவனமாக ஆராய வேண்டும். மேலும் நான் பாதுகாப்பு அமைச்சர் ருஸ்டெம் உமியோரோவிடம் இது தொடர்பாக தெரிவித்துள்ளேன் என உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நான் அறிந்தபடி இந்த 6000 பேரில் 15% மட்டுமே அடையாளம் காணப்பட்டதால் எல்லாவற்றையும் சரிபார்ப்பது மிகவும் முக்கியம். எங்கள் வீரர்கள் அனைவரும் மீண்டும் கொண்டுவரப்பட வேண்டும். இருப்பினும் அவர்கள் உடல்களை ஒப்படைத்த போது எங்களுக்கு அவற்றை அடையாளம் காண்பதற்கான கடப்பாடு உள்ளது. மேலும் அவற்றில் ரஷ்ய வீரர்களின் உடல்களும் அடங்கும் என தெரிவித்திருந்தார். ஜூன் 2 துருக்கியின் இஸ்தான்புல்லில் நடந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைனும் ரஷ்யாவும் உயிரிழந்த வீரர்களின் உடல்களை 6000த்திற்கும் 6000 என பரிமாறிக்கொள்ளப்பட்டது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.